பஞ்சமி நிலத்தை மீட்கணும்னு சொன்னா திமுகவுக்கு அடிவயித்துல அனல்குண்ட வச்ச மாதிரி இருக்கும். அதுவும் அறிவாலயத்துக்கு கீழே அணுகுண்ட வச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா அறிவாலயமே பஞ்சமி நிலத்துல தான் இருக்கு. அப்ப எங்க இருந்து மீட்கிறது? முதல்ல அங்கிருந்து தொடங்க வேண்டியிருக்கு. ஐயோ இவன் ஏன் பதறாங்க, நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுன்னு ஏன் பதறான்னா, முதல்ல கை எங்க வைப்பாருன்னு தெரியும்ல. முதல் நாள் முதல் கையெழுத்து அறிவாலயத்துல தான் போடுவாரு. அறிவாலயத்துல லேண்ட் எடுப்பா முதல்ல, அதை எடு, அங்கிருந்தா தொடங்கும். அதான் அவங்க ரொம்ப பதறாங்க. தமிழ்நாடு முழுக்க 12 லட்சம் ஏக்கர். இந்த 12 லட்சம் ஏக்கரும் பறையர் சமூக மக்கள்கிட்ட இருந்திருந்தா எவனும் பறையர் சமூக மக்களுக்கு நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் பறையருக்கு பேண்ட் ஷர்ட் போட்டு கொடுத்தோம், நாங்க தான் பறையருக்கு தோல்ல துண்டு போட்டோம், நாங்க தான் பறையருக்கு தனி சுடுகாடு வாங்கி கொடுத்தோம், நாங்க தான் பறையர்களுக்கு சமாதானபுரம் கட்டி கொடுத்தோம். ஒரு மயிரும் தேவலடா. நீ என்னடா சமாதானபுரம்? இந்த ஊருக்குரிய பெரியார் சமாதானபுரம் கட்டினாங்க. என்ன இருக்காங்க? எரும மாடு படுத்து கிடக்கு. பெரியார் சமாதானபுரத்துல சமத்துவபுரம், பெரியார் சமத்துவபுரத்துல என்ன இருக்கு? ஊருக்கு வெளியே, ஊருக்குள்ள ஊருக்கு பக்கத்துல இருந்த என்னுடைய சந்த சகோதரனை ஊருக்கு வெளியே கொண்டு தூக்கி தூர போட்ட, அதான்டா உன்னுடைய சாதி வெறி. சமத்துவபுரம் இல்ல அது, அது சமத்துவம் இல்லாத புறம். நீ கொள்ளையடிப்பதற்கு அதுல ஒரு 100 வீடை கட்டி கொள்ளையடிச்சிருப்பாங்க. சமத்துவபுரம் அப்படி தேவையில்லை. நீ நிலத்தை கொடு, நாங்க அறிவாலயத்தை விட பெரிய பெரிய அறிவாலயத்தை நாங்க கட்டிக்கிறோம். பறையர்கள் பண்ணையாரா மாறிடக்கூடாது. மாறினா என்ன பண்ணுவான்? அவன் திமிருவான். ஏற்கனவே மரபணுக்குள்ள வீரம் இருக்கு. ஒவ்வொரு பறையரி மரபணுக்குள்ளையும் வீரம் இருக்கு. ஏன்னா அவன் தான் முதல் குடி, தாய் குடி. இப்போ நான் மூணாவது ஆளு நானே இந்த போர்டு போடுறேன்னா முத ஆளு எந்த போர்டு போடுவான்? புரியுதா உங்களுக்கு? இப்ப நான் இந்த போர்டு போடுறேன், எங்க அண்ணன் எந்த போர்டு போடுறாப்ல, என் மூத்தவன் அவர் அந்த போர்டு போடு. அது மாதிரி பறையர் குடி என்பது தாய் குடி, ஆதி குடி. ஆதி குடி எந்த போர்டு போடும்? ஏன்னா வீரம் இருக்கு. அப்ப வீரம் இருப்பதனால் அவன் கிளந்திரக்கூடாது, அவன் நிமிந்திரக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? அவன் அடிமையா இருக்கணும். நிலம் கையில இருந்தா அவன் அடிமையா இருக்க மாட்டான். பறையர்கள் அடிமையா இருந்தா மட்டும்தான் நாங்கள் தான் பறையரை படிக்க வச்சோம், படிக்க வச்சோம், படிக்க வச்சோம் என்று சொல்லி வாக்க பறிக்க முடியும். என்னடா நீ படிக்க வச்ச? முதல்ல நான் கேட்கிறேன். என் ரெட்டமலை சீனிவாசனும் எங்க தாத்தா அயோத்தாச பண்டிதரை விட கல்வியாளர் தமிழ்நாட்டில் யாருன்னு காட்டுறா? எங்கள் தாத்தன்களை விட லண்டன் வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கர் போயிருக்கும் பொழுது அவருக்கும் நிகராக எங்கள் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசர் தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக போனான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய கல்வியாளர். நீ இன்னைக்கு கோட்டு சூட்டு போடுறது புரட்சிக்கிறாங்க. 1930 தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் கோட்டு சூட்டு போட்டாப்ல. அப்படி கோட் சூட் போட்டு பகவான் திவான் பகதூர் மாதிரி அப்படி நிக்கிறாப்ல ஆளு. அப்படி 6.2 ஹைட்ல மீசைய முறுக்கிட்டு அப்படி நின்னா அப்படி இருந்திருக்கு. அவரை போய் அந்த சமூகத்தை போய் நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம். சரி, அவரெல்லாம் படிக்க வச்ச கருணாநிதி ஏன் ஏழாப்புக்கு மேல படிக்கல? பதில் இல்ல.